வணக்கம் நண்பர்களே, இன்றைய ராசி பலன்களை இந்த பதிவில் பார்க்கலாம். இன்று ஆங்கில மாதத்தில் முதல் மாதமாக ஆகஸ்ட் மாதம் தொடங்கி இருக்கிறது. இன்று 1ஆம் தேதி ஆகஸ்ட் மாதம் 2025. இன்றைய கிழமை வெள்ளிக்கிழமை. இன்று ஆடி வெள்ளிக்கிழமை அப்படின்னு சொல்லக்கூடிய அற்புதமான ஒரு நாள். ரொம்ப அற்புதமான மகாலட்சுமி வழிபாடு, குலதெய்வ வழிபாடு, அருகிலுள்ள ஆலயங்களில் வழிபாடு செய்து கொள்வது, தான தர்மங்கள் செய்வது, பெண்களுக்கு அவங்க புடவை வைத்து கொடுப்பது, அவங்க உணவருந்த சொல்லி வீட்டுக்கு அழைப்பது, சுமங்கலி பூஜைகள் செய்வது, இதெல்லாமே நம்முடைய பாரம்பரியத்தில் ரொம்ப சிறப்பாக கூறப்பட்டிருக்கிறது. இதை நீங்கள் முடிந்தவர்கள் உங்களுக்கு முடிந்த வகையில் பயன்படுத்தி கொள்ளலாம். இன்று கோச்சார சந்திரனை பொறுத்தவரை அவர் துலாம் ராசியில் செல்கிறார். இன்று காலை முதல் இன்றைய நாள் முழுவதும் சுவாதி நட்சத்திரத்தில் சந்திரன் செல்லக்கூடிய நிலை இருக்கிறது. இப்பொழுது மேஷம் முதல் மீனம் வரை 12 ராசிகளுக்கும் பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசிக்கு ஒரு நல்ல நிலை, ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படும், வருமானம் உயரும், தொழில் லாபம் சிறப்பாக இருக்கும். அதனால் ஏற்படக்கூடிய தைரியம் தன்னம்பிக்கையாக இருக்கலாம். அதிர்ஷ்டத்தினால், தெய்வ அனுகூலத்தினால் அற்புதமான ஒரு தைரியம் தன்னம்பிக்கை ஏற்படக்கூடிய காலகட்டமாகவே காட்டுகிறது. ஒரே ஒரு கவனமான பலன்கள் இவர்களுக்கு வக்ர சனியும் ராகுவும் தொடர்பாக இருக்கக்கூடிய நிலை. எந்த ஒரு விஷயத்திலும் அலட்சியம் கூடாது. தைரியம் அப்படிங்கிறது ஓவர் தைரியமான ஓவர் கான்ஃபிடென்ஸாக இருக்கக்கூடாது. முக்கியமாக குடும்ப வாழ்வில் இருக்கக்கூடிய சில காம்ப்ரமைஸ் செய்யாமல் இருப்பது, குடும்ப வாழ்க்கையை காம்ப்ரமைஸ் செய்யாமல் இருப்பது, சில புதிய முடிவுகள், முதலீடுகளில், விரயங்களில் சில விஷயங்களில் ஓவர் கான்ஃபிடென்ஸ் இல்லாமல் இருப்பது, ஆரோக்கியத்தை அலட்சியம் இல்லாமல் பார்த்து கொள்வதில் ரொம்ப கவனமாக இருப்பது, இதெல்லாமே இவங்களுக்கு ஒரு கவனமான பலன்களாக காட்டுகிறது. ஆறாம் வீட்டில் இருக்கக்கூடிய ராசிநாதன் அற்புதமான பணி வளர்ச்சி, ஜாப்ல இருக்கக்கூடியவர்களுக்கும் பிரமாதமான ஏற்றமான ஒரு காலகட்டம். ஜாப்ல திடீரென்று நீண்ட நாள் விருப்பமான நீண்ட தூர பிரயாணங்கள் எல்லாமே இவங்களுக்கு கிடைக்கும். அற்புதமான திடீரென்று இவங்களுக்கு அறிவிக்கப்படக்கூடிய நிலையாக இருக்கலாம். ஸோ நீங்கள் ஒரு பாசிட்டிவான விஷயங்களை தைரியமாக எதிர்பார்க்கக்கூடிய நிலை பணியை பொறுத்தவரை. ஆனால் ஆறில் வலுப்பெற்ற கிரகம் கண்டிப்பாக ஏழாம் வீட்டை ட்ரபிள் பண்ண வாய்ப்பு இருக்கிறதுன்னு சொல்லலாம். ஆனால் 7 வலுத்திருக்கிறது, இப்பொழுது கவலை இல்லை. ஏழாம் அதிபதி ஏழாம் வீட்டிற்கு திரிகோணமாக இருப்பது ஓரளவிற்கு கணவன் மனைவியிடையே ஒற்றுமையும் இருக்கும். பூர்வீகம் தொடர்பான விஷயங்கள், மூத்த சகோதரரோடு இருக்கக்கூடிய சில விஷயங்களில் இன்று ஒரு சாதகம் இல்லாத நிலை அப்படின்னு இவங்களுக்கு காட்டுகிறது. அடுத்தது ரிஷபராசிக்கு பார்க்கலாம். இவர்களுக்கு பணி தொடர்பான முயற்சிகளுக்கு ரொம்ப பிரமாதமான விபரீத ராஜயோகமாக முயற்சிகளுக்கு பலிதமான காலகட்டம்.
வெற்றி கிடைக்கும். நீண்ட நாள் விருப்பங்கள், பணியில் இன்டர்னலான வளர்ச்சிகள், புது வேலை கிடைக்கக்கூடிய நிலை, புது வேலைக்கான முயற்சி எல்லாமே இன்று பலிதமாகக்கூடிய நல்ல நிலை. வருமானம் உயரும். குடும்பத்திலும் ஓரளவிற்கு அமைதி, மகிழ்ச்சி, நிம்மதி, கணவன் மனைவி ஒற்றுமையும் ஓரளவிற்கு இருக்கும்னு சொல்லலாம். முக்கியமாக இவர்களுக்கு அந்த இரண்டாம் வீட்டு அந்த கிரக தொடர்புகள் ஆரோக்கிய பிரச்சனைகளுக்கு உணவின் மூலியமாக கொஞ்சம் கட்டுப்பாடோடு இருப்பது ஓரளவிற்கு பாதுகாப்பை கொடுக்கும். வேறு எந்த பிரச்சனையும் இல்லாத ஒரு நல்ல நிலையாகவே இருக்கிறது. தொடர்ந்து விரயங்களாக சில விஷயங்கள் ஏற்படும். சுப விரயங்களாக்கிக் கொள்ளலாம். பூர்வீகத்தில் சில முதலீடுகள், குழந்தைகளுக்கான சில முதலீடுகள், இந்த மாதிரியான சில விஷயங்களை நீங்க ஏற்படுத்தி கொள்ளலாம். காதலி காதலர்களுக்காக சில விரயங்களை சில ரிஷபராசி நண்பர்கள் செய்யக்கூடிய நிலையாகவும் இது இருக்கலாம். கொஞ்சம் நிதானமாக இருப்பது, விரயத்தில் ஆரோக்கியத்திலும் கொஞ்சம் கவனமாக இருப்பது இவங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். அடுத்தது மிதுன ராசி நண்பர்களுக்கு பார்க்கலாம். இவர்களுக்கு சந்திரன் இன்று அற்புதமான ஐந்தாம் வீட்டில் இருப்பது, பாக்கியஸ்தானத்தில் இருக்கக்கூடிய ராகுசாரத்தில் இருப்பது நீண்ட நாள் இவங்களுக்கு இதே பலன்களாகவே இருக்கிறது. நல்ல யோகம், வெளிநாட்டு தொடர்பினால் ஆதாயம், குழந்தைகளுக்கு நல்ல வளர்ச்சி, இவர்களுக்கு குழந்தை பாக்கியம், இவங்க குழந்தைகளுக்கு குழந்தை பாக்கியம். இது வரைக்கும் நடக்கலன்னா இன்று அதிகமான ஒரு நல்ல விஷயமாக நடப்பதற்கு அதிக வாய்ப்பாக இதை நீங்க எடுத்துக்கொள்ளலாம். குடும்பத்தில் ஓரளவிற்கு மகிழ்ச்சி, நிம்மதி ஏற்படும். பொருளாதாரத்தில் ஏற்றம், இதெல்லாமே ஒரு நல்ல பலன்கள். இருந்தாலும் தொடர்ந்து புது முயற்சிகளில் சற்று பொறுமையும் நிதானமும் தேவை. மூன்றாம் வீட்டில் இருக்கக்கூடிய தனித்த கேது கிரகம் இவர்களுக்கு கொஞ்சம் புதிய முயற்சிகளில் சற்று பொறுமையை சோதிக்க வாய்ப்பிருக்கிறது. ஆரோக்கியத்தில் மிக அதிக கவனத்துடன் பார்த்து கொள்வதும், தாயார் ஆரோக்கியத்திலும் அக்கறையாக பார்த்து கொள்வதும், தந்தையார் ஆரோக்கியத்தையும் மிதுன ராசி பார்த்து கொள்வதும் ஒரு பாதுகாப்பான நிலையாகவே காட்டுகிறது. அடுத்தது கடகராசி நண்பர்களுக்கு பார்க்கலாம். இவங்களுக்கு ராசிநாதன் சந்திரன் ஒரு கேந்திர வீட்டில் இருக்கிறார். ராகுசாரத்தில் இருப்பது இது பணி தொடர்பான விஷயங்களுக்கு பயன்படுத்தி கொள்ளலாம். குடும்ப வாழ்வில் ரிலேஷன்ஷிப் வகையில் நீண்ட நாள் பிரச்சனைகளை எல்லாம் இன்று பேசாமல் இருப்பது ஒரு நல்ல பலன். பேசினால் கண்டிப்பாக இது வாக்குவாதமாக மாறுவதற்கு வாய்ப்பிருக்கிறது. வேறு முக்கியமான விஷயங்கள் எதையும் செய்யாமல் பணிக்காக நீண்ட நாள் விருப்பங்கள், பணியில் இன்றைக்கு நிறைய வேலை பண்ணணும் அப்படின்னா செய்ய வேண்டிய வேலைகளை எல்லாம் ஓரளவிற்கு இன்று முடிக்கக்கூடிய நல்ல நிலையாக இதை எடுத்துக்கொள்ளலாம். அலைச்சல்கள் கண்டிப்பாக இருக்கும். அலைச்சல்களால் உடல் அசதி, சோர்வு ஏற்பட வாய்ப்பு அதிகம் இருக்கிறது. இருக்கக்கூடிய ஒரு விலை மதிப்பு அதிகம் உடைய தங்கம், வெள்ளி போன்ற பொருள்களிலும் பணத்தை கையாளும் பொழுதும் தொடர்ந்து குரு கிரகம் 12இல் இருக்கும் காலம் வரை இவங்க சற்று எச்சரிக்கையாக அதை பார்த்து கொள்ள வேண்டும். ஆரோக்கியத்தில் ஓரளவிற்கு அக்கறையுடன் இருக்க வேண்டும். ஏனென்றால் அவ்வப்பொழுது இவங்களுக்கு அவ்வப்பொழுது ஆரோக்கிய பிரச்சனைகள் வரலாம். ஸோ இவங்களுக்கு கொஞ்சம் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் தேவை. குடும்ப வாழ்விலும் விட்டு கொடுப்பது மிகுந்த நன்மைகளை கொடுக்கும். பணி வளர்ச்சி, தொழில் ஏற்றம், லாபம் சிறப்பாக இருக்கும். சிலர் முதலீடுகள், புதிய முதலீடுகள், வீடு வாகனம் வாங்கக்கூடிய அற்புதமான காலகட்டம் கடகராசிக்கு. அடுத்தது சிம்ம ராசி நண்பர்களுக்கு பார்க்கலாம்.
இவங்களுக்கு இன்று கோச்சார சந்திரன் மூன்றாம் வீட்டில் இருப்பது திடீரென்று விரயங்களில் ஒரு ஓவர் கான்ஃபிடன்ஸ் ஏற்படக்கூடிய வாய்ப்பாக மாறலாம். கண்டிப்பாக திருமண வாழ்வில் ஒருவருக்கொருவர் பிடிக்காத முடிவுகளாக இருக்கும் பொழுது வாழ்க்கை துணைக்கு பிடிக்காத முடிவுகளை வலுக்கட்டாயமாக எடுக்க வேண்டாம். இது ஒரு விபரீத ராஜயோகத்தை விரயத்தில் காட்டுவது அப்படிங்கிறது கொஞ்சம் பொறுமையாக இருப்பது, கலந்து பேசி கணவன் மனைவி இருவரும் ஒப்புதலுடன் இருவருடைய முடிவாகவும் இருக்கக்கூடிய விஷயங்களை செய்து கொள்வது, விரயங்களுக்கு மட்டும் இல்லாமல் குடும்ப விஷயங்களிலும் இருவருடைய முடிவுகளும் ஒரே முடிவாக இருக்கும் வரை சமாதானமாக பேசுவது நன்மைகளை கொடுக்கும். தொடர்ந்து ஆரோக்கியத்தில் சற்று கவனம் தேவை அப்படின்னே சொல்லலாம். வாழ்க்கை துணையுடைய ஆரோக்கியத்தில் மிகுந்த எச்சரிக்கை தேவை. சிம்ம ராசி நண்பர்களை விட அவங்களுடைய வாழ்க்கை துணைக்கு ஆரோக்கியத்தில் அதிக கவனத்துடன் இருப்பது பாதுகாப்பை கொடுக்கும். அடுத்தது கன்னிராசி நண்பர்களுக்கு பார்க்கலாம். இவர்களுக்கு பெரிய வருமானத்தையும் பொருளாதாரத்தில் ஏற்றத்தையும் பணியில் பிரமாதமான வளர்ச்சி, யோகம், அதிர்ஷ்டத்தினால் பெரிய நன்மைகள் இதெல்லாம் ஏற்படக்கூடிய நல்ல நிலை. இன்று ஏதாவது பேசணும் அப்படின்னா பணி தொடர்பான விஷயங்களுக்கு உங்களுடைய ஹையர் அஃபீஷியலிடம் நீங்கள் பேசி ஜெயித்து கொள்ளக்கூடிய நல்ல காலகட்டமாக இருக்கும். கடன்கள் வாங்குவதற்கும் ஒரு நல்ல காலமாக இன்று, நல்ல நிலையாக இன்று இருக்கிறது. ஆனால் கடன் தொகையில் சற்று அதிக நிதானம், கவனம் தேவை. கண்டிப்பாக திருமண வாழ்வில் கன்னி ராசி நண்பர்கள் இந்த கோச்சார கிரகங்களிலேயே out of all the 12 ராசிஸ் இவங்க ரொம்ப கவனமாக முதலில் வருகிறார்கள். ரொம்ப நிதானமாக திருமண வாழ்வை பாதுகாத்து கொள்ள வேண்டும், விட்டு கொடுக்க வேண்டும், வாக்குவாதம் இருக்கக்கூடாது. இருவருடைய ஆரோக்கியத்திலும் மிக அதிக கவனம் தேவை. முக்கியமாக கன்னிராசியுடைய வாழ்க்கை துணையின் ஆரோக்கியத்தில் ரொம்ப நிதானமாக கண்டிப்பாக அவசியமாக பார்த்து கொள்ள வேண்டும். அடுத்தது துலாம் ராசி நண்பர்களுக்கு பார்க்கலாம். துலாம் ராசி நண்பர்களுக்கு ராசிக்குள் சந்திரன் செல்கிறார். எல்லாமே உங்களுக்கு 5, 9 தொடர்பாக இருந்தாலும் ராகு சாரத்தில் அந்த சந்திரன் செல்வது கண்டிப்பாக நிறைய ஓவர் திங்கிங் ஏற்படக்கூடிய வாய்ப்பாக இருக்கும். பிரயாணங்கள் பற்றிய ஓவர் திங்கிங்காக இருக்கலாம், பூர்வீகம் பற்றிய ஓவர் திங்கிங்காக இருக்கலாம், குழந்தைகள் பற்றி இருக்கலாம், காதல் தொடர்பாக இருக்கலாம். கண்டிப்பாக ஒரு அயர்வு சோர்வு ஏற்படக்கூடிய அளவிற்கு இது மனக்குழப்பமாக, மன உளைச்சலாக, ஒரு கட்டுப்படுத்த முடியாத எண்ண ஓட்டமாக கூட இருக்கலாம். அவரவருடைய சூழலுக்கு ஏற்றாற் போல ஓரளவிற்கு கவனமாக மனதை பார்த்து கொள்வது நல்ல நிலை. இதனால் ஏற்படக்கூடிய ஆரோக்கியத்தையும் நீங்கள் சரியாக பார்த்து கொள்ள வேண்டும். கண்டிப்பாக பணியில் வளர்ச்சி, தொழில் லாபம், திடீரென்று வெளியூர் வெளிநாடு பிரயாணங்களால் ஆதாயம், குடும்பத்தை விட்டு வெளியூர் செல்லக்கூடிய வாய்ப்பாக நிறைய பாசிட்டிவான வாய்ப்பாக நிறைய நண்பர்களுக்கு ஏற்படுவதற்கு நிறைய வாய்ப்பு இருக்கிறது. வாழ்க்கை துணையுடைய உதவி பக்கபலமாக இருக்கும். தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். அடுத்தது விருச்சிக ராசி நண்பர்களுக்கு பார்க்கலாம். இவர்களுக்கு சந்திரன் விரயஸ்தானத்தில் இருக்கிறார். பாதகாதிபதி மறைந்தால் நன்மை, அதே பாக்யாதிபதி மறைவது கண்டிப்பாக மனதில் உள்ள எண்ண ஓட்டத்தில் இன்று அதிக அக்கறை தேவை. ரொம்ப கவனமாக நீங்கள் எண்ணங்களில் என்ன விஷயங்கள் வந்து கொண்டே இருக்கிறதுன்னு வாட்ச் பண்ணிக்கொண்டு ஓரளவிற்கு அதை தடுப்பதற்குரிய ஸ்லோகங்களை நீங்கள் ஜபிப்பது, இல்லைனா வீட்டில் ப்ளே பண்ணுவது, ஓரளவிற்கு பிஸியாகவே இன்று நாளை வைத்துக்கொள்வது ஒரு நல்ல பலனை கொடுக்கும். அதே சமயத்தில் அதிக பணிச்சுமை இல்லாத வேலைகளாகவும் நீங்கள் முடிவெடுப்பது ரொம்ப முக்கியமான நிலை. ஆரோக்கியத்தில் அலட்சியம் வேண்டாம். ஆனால் பணியில் பிரமாதமான வளர்ச்சி, விபரீத ராஜயோகம், நினைத்தது நினைத்தது போல நடக்கக்கூடிய நல்ல நிலை. சுயதொழில் நண்பர்கள் சற்று எச்சரிக்கையுடன் கண்ணும் கருத்துமாக இருப்பது பாதுகாப்பை கொடுக்கும். திருமண வாழ்வில் மட்டும் விருச்சிக ராசி தொடர்ந்து விட்டு கொடுப்பது நன்மையான பலன்கள். அடுத்து தனுசு ராசி நண்பர்களுக்கு பார்க்கலாம். இவர்களுக்கு ஒரு காரிய ஜெயம், மனதில் நீண்ட நாள் விருப்பம் நிறைவேறக்கூடிய நல்ல நிலையினால் தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய ஒரு சுபமான நிகழ்ச்சி மனதில் ஏற்படும். சுபமான நிகழ்ச்சி பற்றிய ஒரு விஷயங்கள் காதுக்கு எட்டக்கூடிய செயல், அந்த விஷயங்களால் மனதில் மகிழ்ச்சி ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். பொருளாதாரத்தில் உயர்வாக இருக்கலாம். இல்லைனா திடீரென்று ஒரு லாபமான நிலை, இவங்களுக்கு தாய் வழி ஆதாயம், இது போன்ற ஒரு நல்ல நிலை. குழந்தைகளுக்கு மகிழ்ச்சியான செய்தி, குழந்தைகளுக்கு நீண்ட நாள் தடங்கலாக இருந்த விஷயங்கள் நீங்கி அவங்களுக்கு நல்ல வளர்ச்சி, அதை அவங்க சொல்வதனால் உங்களுக்கு சில மன மகிழ்ச்சி ஏற்படலாம். ஆக மொத்தம் இவங்களுக்கு ஒரு நல்ல மன மகிழ்ச்சி, நிம்மதி ஏற்படக்கூடிய நல்ல நிலை அப்படின்னே சொல்லலாம். தாய் வழி ஆதாயமாகவும் அதிகம் இருக்க வாய்ப்பு இருக்கிறது. பொருளாதாரத்தில் ஏற்றம், தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். ஆனால் ஆரோக்கியத்தில் நிச்சயமாக தொடர்ந்து தனுசு ராசி ஓரளவிற்கு அலுத்து கொள்ளாமல் பார்த்து கொள்வது நல்ல பலன்கள். ஏன் இவங்க அலுத்து கொள்ள போகிறார்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொடர்ந்து ஏழரை சனி அந்த காலகட்டத்திலிருந்து இவங்களுக்கு ஆரோக்கிய பிரச்சனைகள் ஏதோ ஒரு பிரச்சனையாகவே இருந்து கொண்டிருக்கிறது. முக்கியமாக இந்த சனி வக்கர நிலை அடைந்த பிறகு மீண்டும் ஆரோக்கிய பிரச்சனை தலை தூக்குவது போல இருப்பது சற்று நீங்கள் கவனித்துக் கொள்ள வேண்டும். வாழ்க்கை துணையுடனும் அனுசரித்து போவது உங்களுக்கு மிகுந்த நன்மைகளை கொடுக்கும். அடுத்தது மகர ராசி நண்பர்களுக்கு பார்க்கலாம். இவர்களுக்கு வாழ்க்கை துணையுடைய இடமாற்றம் குறித்த விஷயங்களாக இன்று நடக்கும். இவங்களுக்கும் பணியில் அற்புதமான வளர்ச்சி, ஏற்றம், வருமான உயர்வு, பிரமாதமான பொருளாதாரத்தில் உள்ள ஏற்றமான நிலையினால் ஒரு சுமூகமான ஒரு திருப்தியான ஒரு பாதுகாப்பான நிலை ஏற்படும் அப்படின்னே சொல்லலாம். ஆனால் திருமண வாழ்வில் கண்டிப்பாக தொடர்ந்து விட்டு கொடுப்பது, வாக்குவாதம் இல்லாமல் இருப்பது, இருவரும் ஆரோக்கியத்தை பார்த்து கொள்வது, இதெல்லாமே ஒரு நல்ல பாதுகாப்பை கொடுக்கும். தினமும் நம்ம பாதுகாத்து கொள்ள வேண்டும் ஆரோக்கியம் அப்படி சொல்றோம். ஆனால் இது தினமும் ஆரோக்கியத்தில் பெரிய டேஞ்சரஸான விஷயங்கள் நடந்து விடாது. ஒரு கவனமான பலன்களை நம்ம மனதில் நிலைநிறுத்தி கொள்ள வேண்டும் அப்படிங்கிற ஒரு இன்டென்ஷனாக சொல்வதை நீங்க புரிந்து கொள்ளலாம். அடுத்ததாக கும்பராசி நண்பர்களுக்கு பார்க்கலாம். இவர்களுக்கு பணியில் இன்று ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நிலை. ஒரு ஓவர் கான்ஃபிடன்ஸ், ஒரு ஓவர் அரகன்ஸ் என்று கண்டிப்பாக இவங்களுக்கு பெரிய பிரச்சனைகளை கொடுக்க வாய்ப்பாக மாறிவிடும்.
ராகு சாரத்தில் செல்லக்கூடிய இந்த சந்திரன் பாதகஸ்தானத்தில் நிற்பது அது மனதில் இனம் புரியாத ஒரு ஓவர் கான்ஃபிடன்ஸ், ஒரு என்ன சொல்றதுன்னா ரியாலிட்டி புரியாமல் உங்களை அறியாமல் ஏதாவது ஒரு பிரச்சனைகளில் மாட்டிக்கொள்ளக்கூடிய நிலையாக இருக்கலாம். பணியில் உள்ள விஷயங்களில் அந்த ஓவர் கான்ஃபிடன்ஸ் ரிஃப்ளெக்ட் பண்ணாமல் நீங்கள் அனுசரிப்பது நல்ல நிலை. காதல் தொடர்பான விஷயங்களிலும் ரொம்ப எச்சரிக்கையாக இருப்பது மிகுந்த பாதுகாப்பை கொடுக்கும். கணவன் மனைவியிடையே கூட அனுசரித்து செல்வது தொடர்ந்து உங்களுக்கு நன்மையாக இருக்கும். அடுத்தது மீனராசி நண்பர்களுக்கு பார்க்கலாம். இவர்களுக்கு சந்திராஷ்டமமாக இன்று இருப்பது விரயங்களில் சற்று அதிக நிதானம் தேவை. கணவன் மனைவியிடையே பிரச்சனைகள் வந்தால் உடனடியாக விட்டு கொடுப்பது, அப்பொழுதே அந்த பிரச்சனையை முடிக்கக்கூடிய நிலையாக இருக்கும். கொஞ்சம் நீங்க வாக்குவாதம் செய்தால் குடும்ப வாழ்வில் பெரிய குழப்பங்களாக வருவதற்கு மிக அதிக வாய்ப்பாக மாறிவிடும். நன்றி நண்பர்களே. இதுதான் 1ஆம் தேதி ஆகஸ்ட் 2025 வெள்ளிக்கிழமைக்கான தினப்பலன்கள். நீங்க எல்லோரும் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து பாருங்க. ஜோதிடத்தில் ஆர்வம் உள்ள உங்க நண்பர்கள், ஃபேமிலிஸ் அவங்களுக்கும் ஷேர் பண்ணிட்டு தொடர்ந்து பாருங்க. மீண்டும் நாளைய பதிவில் சந்திக்கலாம்.